Audio Jungle. Audio Jungle.
செவ்வந்தியை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை. இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களும் இன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த அறுவரும் நேபாளத்தில் மூன்று இடங்களில் நடத்தப்பட்ட சிறப்பு தொழில்நுட்ப நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவித்துள்ளன. நாடு கடத்திய உதவிய தமிழருக்கு ஒன்றரை கோடி ரூபாய். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இதுவரை காலமும் தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருடன் கைது செய்யப்பட்டுள்ள ஏனையவர்கள் தொடர்பிலும் பல்வேறு தகவல்கள் புலனாய்வில் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் படுகொலை செய்ய உதவிய இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியா, அங்கிருந்து நேபாளம் என இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த ஜே கே பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தினை கெகல்பத்ர பத்மே வழங்கியுள்ளதாகவும், கெகல்பத்ர பத்மே பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவ தனது தந்தையை கொலை செய்ததை அடுத்து அவரை பழிவாங்கும் நோக்கில் இந்த பாரிய திட்டத்தை வகுத்துள்ளார். இதன்படி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இந்த சம்பவத்துக்கு உதவிய இசாரா செவ்வந்தியை காப்பாற்றுவதற்காக கெகல்பத்ர கோடிக்கணக்கில் பணம் செலவிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இசாராவை பாதுகாக்க நாடு கடத்த உதவிய தமிழரான ஜே கே பாய்க்கும் கெகல்பத்ர அதிகளவிலான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகள் விசாரணையில் கண்டறிந்துள்ளனர். ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் இளங்குமரன். ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
ஆசிரியர் இடமாற்றத்தில் வந்து முறைகேடு பாரபட்சம் இருந்ததாக தெரிவித்து இரண்டாவது நாட்களாக ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டம் தொடர்பில் உங்களுடைய
நேற்றைய தினம் எமது ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரும் சொல்லியிருந்தார். ஆனால் இன்று இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றத்துக்கான எழுத்து மூலங்களும் அவர்களுக்கு சென்றிருக்கிறதோ தெரியவில்லை. ஆனாலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இடமாற்றத்தில் ஒரு பொறிமுறை ஒன்று இருக்கிறது. அப்பீல் பண்ணலாம், திரும்ப மீள எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால். அந்த வகையில் இன்னும் அப்பீல் போட்டு இன்னும் முடியலை நினைக்கிறேன். இவ்வாறான போராட்டங்களுக்கு பின்னால் அரசியல் வாதிகளும் இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் என்பது உண்மையாகவே கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு ஏதாவது வகையில் அநீதி ஒன்று இழைக்கப்பட்டிருந்தால், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் சதாகாலம் இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் என்பது பாரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் கூடுதலாக வீட்டுக்கு பக்கத்தில் வேலை செய்யணும். அருகில் எங்களிடம் எங்களோட கட்சி காரியாலயத்துக்கு அதிகளவான வருவது இடமாற்றம் சம்பந்தமானதான், அபிவிருத்தியோ ஏதோ பிரச்சனைகளோ. ஆனால் இடமாற்றத்துக்கு தான் நெஞ்ச மட்டும் இல்லை, எல்லா திணைக்களத்திலேயும் எங்களுக்கு இடமாற்றம் வந்திருக்குது, இப்படி அதை மாற்றி விடலாமா என்று கேட்கிறார். நாங்கள் கூடுதலாக அவர்களை காலையிலேயே அவதானிப்போம். உண்மையாக அவர்கள் தூர பிரதேசத்தில் இப்போ தீவில் படகில் சென்று அதிகளவான தீவு பிரதேசத்தில் ப வேலை செய்திருந்தால் இடமாற்றம் வழங்கினால் அது ஒரு அநீதியை இழைக்கப்பட்டதாக தான் இணைக்க வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த வகையில் இன்னும் ஒரு அப்பீல் போர்ட் ஒன்று அவர்களுக்கான அந்த ரான்சர் வந்திருந்தால் அவர்களுக்கான அப்பீல் மீள திருப்பி எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று போடணும். அப்போது அப்பீல் போர்டு கூப்பிடுவார்கள், அவர்களது விசாரணைகள் மெடிக்கல்கள் விசாரிப்பார்கள். அதன் நிமித்தம் இன்னும் அப்பீல் போர்ட்டே முடியல. ஆனால் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு போராட்டம் செய்து செய்தே பழகிவிட்டது ஒன்று நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. அதில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். ஏனென்றால் இந்த சுச்சுவேஷன் இருக்குது தானே, இந்த கட்டமைப்பு, அதனால் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த அப்பீல் போர்ட்டில் போடுங்க, அதிலேயும் தீர்வு வராட்டால் எங்களிடம் பாருங்கள், உங்களோட நியாயமான கோரிக்கை இந்த காலத்தில் இந்த இடத்துல வேலை செய்திருந்தால் தெரியும், இந்த பகுதியில் இல்லைன்னா மறைக்க முடியாது, எதுவும் பொய் சொல்ல இயலாது. இப்போ தீவில நெடுந்தீவில வேலை செய்திருக்கிறாண்டா அவர்களுக்கு திரும்பவும் கொண்டே முல்லைத்தீவோ கிளிநொச்சியில போட்டால் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அவர்களை பரிசீலித்து அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய பக்கம் கண்டிப்பாக பார்லமெண்ட் உறுப்பினர் என்ற வகையில் நான் இருப்பேன் என்று உறுதியாக கூறுகிறேன்.
செவ்வந்தியுடன் சிக்கிய கிளிநொச்சி தக்சி மற்றும் சுரேஷ் திடுக்கிடும் தகவல்கள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இசாரா செவ்வந்தி நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். செவ்வந்தி உள்ளிட்ட மேலும் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் சேர்த்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட பெண் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த பெண் செவ்வந்தியுடன் உருவ ஒற்றுமையை கொண்டிருப்பதாகவும் இருவர் தொடர்பாகவும் அடையாளம் காணும் போது குற்றப்புலனாய்வு மிகவும் சிரமமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவருடன் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருடன் மேலும் இரண்டு முக்கியமான பாதாள உலக குழுவினர்கள் தொடர்பாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐநூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு இலங்கை ஊடக நிறுவனத்துக்கு உத்தரவு. முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என பிரபல ஊடக நிறுவனம் மீது பிறப்பிக்கப்பட்ட உத்தரவினை உச்ச நீதிமன்றம் நேற்று உறுதிப்படுத்தியது. இலங்கையின் முன்னணி அச்சு ஊடக நிறுவனமாக வரையறுக்கப்பட்ட Associate Newspapers Ceylon Limited நிறுவனத்துக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமக்கு எதிராக அவதூறு செய்தியை பிரச்சாரம் செய்ததாக விஜயதாச ராஜபக்ச வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இரண்டாயிரத்தி ஏழு நவம்பரில் அப்போதைய ஆளும் கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் விலகி எதிர்க்கட்சியுடன் இணைந்து கொண்டதன் பின்னர் சிலுமின பத்திரிகையில் அவரை குறிவைத்து வெளியிடப்பட்ட அவதூறு மற்றும் வெறுப்பூட்டும் கட்டுரைகள் காரணமாக தமக்கு ஏற்பட்ட சேதத்துக்காக அவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் அந்த வழக்கில் விஜயதாச ராஜபக்ச அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கி குறித்த தொகையை செலுத்துமாறு லேக் ஹவுஸ் நிறுவனத்துக்கு உத்தரவு பிறப்பித்தது. அதனை எதிர்த்து நிறுவனம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தது. ஆனால் அந்த மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டது. பின்னர் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தில் இறுதி மேன்முறையீடு செய்தும் இன்று நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அந்த மேன்முறையீட்டையும் நிராகரித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் ஆரம்ப தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான ஜனக் டி சில்வா, அச்சல வெங்கப்புலி மற்றும் சோபித ராஜகருண ஆகிய நீதியரசர்களால் விசாரிக்கப்பட்டது. விஜயதாச ராஜபக்ச சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் குவேரா டி சொய்சா, மூத்த வழக்கறிஞர் ஜி ஜி அருள் பிரகாசம் அவர்களின் ஆலோசனையின் கீழ் வழக்கறிஞர்கள் சயான் டி சொய்சா மற்றும் ரந்தபுரி அரங்கல் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லேக் ஹவுஸ் நிறுவனத்தின் சார்பில் ஜனாதிபதி வழக்கறிஞர் பைஸ் முத்தப்பா முன்னிலையாகினார். குருந்தூர் மலையில் மீண்டும் தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு. முல்லைத்தீவு குருந்தூர் மலை விகாரை சூழலில் தமிழ் மக்களின் விவசாய நிலங்கள் ஆக்கிரமித்து தொல்லியல் தளம் என்கின்ற அறிவித்தல் பலகை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயம் செய்ய முற்பட்ட விவசாயிகளை அங்குள்ள கல்கமுவ சாந்தபோதி தேரர் போலீசாரிடம் பிடித்துக் கொடுத்து சிறையில் அடைத்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறான சூழலில் விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து நேற்று தொல்லியல் திணைக்களம் ஆக்கிரமிப்பு பலகையை விட்டிருந்தது. ரணில் ஆட்சியில் இருந்த போது இரவோடு இரவாக தண்ணிமுறிப்பு கிராமம் வரையில் முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் தொல்லியல் நிலம் என எல்லைக்கற்கள் நாட்டப்பட்டது. இந்த விடயம் உடனடியாக ரணில் விக்ரமசிங்க வரை கொண்டு செல்லப்பட்டதனால் ரணில் தலையீடு செய்த காரணத்தால் விவசாய நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படவில்லை. தற்போது அனுர அரசு ஆட்சியில் குருந்தூர் மலை மற்றும் அதனை சூழவுள்ள முன்னூற்று நாற்பத்தோரு ஏக்கர் விவசாய நிலப்பரப்புக்கும் பாதுகாப்பு வேலியொன்றை அமைத்து முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழில் அதிகரிக்கும் போக்குவரத்து நெரிசல், ஆளுநர் முன்வைத்துள்ள யோசனை. யாழ்ப்பாண நகரம் நெரிசல் மிக்கதாகவும் நெருக்கடி மிக்கதாகவும் மாறியுள்ள நிலையில் அதற்கமைவாக நெடுந்தூர குறுந்தூர பேருந்து சேவைகள் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களிலிருந்து இயக்கப்பட வேண்டியுள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மத்திய புதிய பேருந்து நிலையத்தின் இயங்கு நிலை தொடர்பாக கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் கூட்டத்தின் நோக்கம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார். இதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஆளுநர், யாழ் நகரில் பேருந்து நிலையம், மருத்துவமனை, வர்த்தக நிலையங்கள் என்பன அமைந்துள்ளன. இதனால் யாழ் நகரின் எதிர்கால அபிவிருத்தி நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. ஏனைய மாவட்டங்களில் உள்ள நகரத்தை போன்று எமது நகரத்தையும் மாற்றுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். எல்லோருக்கும் நகரத்தின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. எனவே அதை நோக்கியதாக பேருந்து நிலையத்தின் செயற்பாடுகளை நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும். தொடர்ந்து கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், போக்குவரத்து தொடர்பான செயற்குழுவின் தலைவருமான இளங்குமரன், பொது போக்குவரத்தை மக்களின் தேவைக்கானதாக மாற்றுவது அரசாங்கத்தின் இலக்கு. தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை என்பன இணைந்தே செயல்பட வேண்டும். அதன் அடிப்படையில் யாழ் மாவட்டத்திலும் சேவைகள் நடைபெற வேண்டும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.